தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சியில ஏற்கனவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு எக்கச்சக்கமான பிரச்சனைகளை தினம் தினம் மக்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப அதுக்கும் மேல ஒரு படி போய் சட்டவிரோதமான உடல் உறுப்பு பரிமாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா தமிழகத்துல ஒரு ஊர்ல இது தலையோங்கி நிக்குது அப்படிங்கறத கேக்குறப்போ உண்மையாலுமே அதிர்ச்சிகரமான சம்பவமா தான் இது பார்க்கப்படுது. நாமக்கல் மாவட்டத்துல இருக்க பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் இந்த இரண்டு ஏரியாக்கள் தான் இப்போ கிட்னி பாளையமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இரண்டு ஊர்கள்ல தான் இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது அதிக அளவுல நடந்திருக்குன்ற தகவல் வெளியாயிருக்கு. ஆக்சுவலா என்னதான் நடந்துச்சு, நம்ம தமிழகத்துல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்னு வரப்போ இல்லீகலா நடக்குதுன்னா எப்படி இது பாசிபிள்னு நமக்குள்ள 1008 கேள்விகள் இருக்கும். அதுக்கான விளக்க உரையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் இந்த இரண்டு ஏரியாக்கள்லையும் பெரும்பாலான அளவுல பார்க்கப்படுற மக்கள் விசைத்தறி நெசவாளர்கள் தான். நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சமீப காலங்கள்லயும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு சில காலங்களையும் சரி, விசைத்தறி நெசவாளர்கள்னு எடுத்துக்கிறப்போ அவங்களுக்கு எல்லா நாட்களுமே வேலை இருக்காது, எல்லா நாட்களுமே அவங்களுக்கு பணம் புழங்காதுன்றப்போ சில கடன் பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு தான் வராங்க. இதை பயன்படுத்திக்கிட்ட ஒரு சில விஷ கிருமிகள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மக்களை பயன்படுத்தி இருக்காங்க. எந்த முறையில அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விசைத்தறி வேலை செய்யறவங்க சில கடன் பிரச்சனைகள்னால கந்து வட்டி வாங்கியிருப்பாங்க, வட்டி கட்ட முடியாம இருப்பாங்க, இன்னும் சில பண தேவைகள் இருந்திருக்கலாம். இந்த விசைத்தறி வேலை இல்லாத நாட்கள்ல பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய போராட்டங்களை சந்திச்சுதான் தங்களுடைய அன்றாட வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சிலர் பொறுக்க முடியாம இவங்க கிட்ட இருந்து எப்படி பணம் பறிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு இவங்களை மூல செலவு செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த விசைத்தறி வேலை செய்யற பெண்களை முக்கியமா குறிப்பாத்து அவங்களை கூப்பிட்டு, நீங்க வந்து உங்களுடைய ஒரு கிட்னியை தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு தொகை கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒரு கிட்னியை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க வந்து 5 லட்ச ரூபா கொடுக்குறோம். அந்த 5 லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா உங்க குடும்ப பிரச்சனைகளையே நீங்க சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன சொல்லி பிரெயின் வாஷ் பண்ண முடியுமோ பண்ணி அவங்களை கூட்டிட்டு போய் முதல்ல ஒரு 1 லட்சமோ 50,000மோ தொகை கொடுத்து கிட்னியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்ச பணத்தையும் கொடுக்காம ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி எடுக்கப்படுற கிட்னிகள் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இருக்கிறதுலே பணக்காரங்க, ரொம்ப முக்கியமான தேவை இருக்க சிலர்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட பேரம் பேசி ஒரு கிட்னியை மட்டும் 50 லட்சம் 60 லட்சத்துக்கு வித்திருக்காங்க. ஆக்சுவலா இதெல்லாம் யார் தான் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்காகவே 2 புரோக்கர்கள் இருக்காங்க. ஒன்னு ஆனந்தன், இன்னொன்னு ஸ்டான்லி மோகன். இவங்க 2 பேரும் தான் இதுல முக்கியமான ஆட்கள். எதுக்காக அப்படின்னா, மக்கள் கிட்ட போய் மூல செலவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காசு கிடைக்கும்னு அவங்கள தூண்டி விட்டு கூட்டிட்டு போற அந்த முக்கியமான 2 புரோக்கர்கள் இவங்க 2 பேர் தான். எங்கதான் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேஸ்ல இப்போ 2 பெரிய மருத்துவமனைகள் பேர் அடிவாங்குது. நியூஸ் சேனல், சமூக வலைதளங்கள்ல ஏன் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லப்படுற அந்த 2 மருத்துவமனைகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய dhanalakshmi srinivasan மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் திருச்சியில இருக்கக்கூடிய சிதார் மருத்துவமனையும் தான். இப்போ இந்த மக்கள் எல்லாரையும் மூல செலவு செஞ்சு இவங்க கூட்டிட்டு வர முக்கியமான 2 மருத்துவமனைகள்னு பார்த்தோம்னா இந்த 2 மருத்துவமனைகளுடைய பேர் தான் அடி வாங்கியிருக்கு. இதுக்கப்புறம் இங்க விசாரணை மேற்கொண்டதுல கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான லைசன்ஸை இந்த 2 மருத்துவமனைக்கும் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. சரி, ஓகே, இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். முக்கியமா நம்ம கிட்னியை வந்து தானமா கொடுக்கறோம் அப்படின்னா ரத்த உறவு இருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும்னு நிறைய ப்ராசஸ் இருக்கே டிடி, அப்புறம் எப்படி இது பாசிபிள் அப்படின்னு கேட்டோம்னா மொத்த ஸ்கேமும் அங்கதான் நடந்திருக்கு. இதுக்காகவே ஒரு நிறுவனர் இருக்காங்க. அவருடைய வேலையே டாக்குமெண்ட்ஸை ஃபேக்கா ரெடி பண்றதுதான். ஒரு பெண் வராங்க அப்படின்னா அவங்களுடைய அடையாள அட்டையவே மாத்தி, பேரை மாத்தி ஒரு ஃபேக்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா அவங்கள சர்ஜரிக்கு அனுப்புறதா இருக்கட்டும், ரத்த உறவே இல்லை அப்படின்னாலுமே பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள மூல செலவு செஞ்சு அவங்கள இதுக்கு ஒத்துக்க வைக்கிறதா இருக்கட்டும், இதுக்காகவே தனியா ஒரு குழுவே இயங்கிட்டு இருந்திருக்கு. இந்த dhanalakshmi srinivasan மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு இதுதான் முதல் கேஸான்னு கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடியே இவங்க மேல எக்கச்சக்கமான கேசஸ் இருந்திருக்கு. கொரோனா காலத்துல முக்கியமா இவங்க பண்ண ஒரு விஷயம், போதுமான ஆக்சிஜன் தன்னுடைய ஹாஸ்பிட்டல்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே பணம் சம்பாதிக்கிறதுக்காக பல பேஷண்ட்ஸை உள்ள விட்டு அதனாலேயே பலர் மரணம் அடைஞ்சாங்கன்ற கேஸா இருக்கட்டும், ட்ரைனிங் டாக்டர்ஸை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல புகார்கள் இந்த மருத்துவமனை மேல எழுந்திருக்கு. ஆனா இங்க மொத்தமா இவ்வளவு விஷயம் நடந்தும் எதுவுமே பெரிய அளவுல வெளியே வராததுக்கான 2 முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு பணப்புழக்கம், எந்த பிரச்சனை வந்தாலும் பணத்தை வச்சு சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது. இரண்டாவது முக்கிய காரணம், இந்த மருத்துவமனையினுடைய உரிமையாளரான ஸ்ரீனிவாசனுடைய பையன் கதிரவன் அப்படிங்கிறவரு மண்ணச்சநல்லூரினுடைய திமுக எம்எல்ஏவா இருந்துகிட்டு இருக்காரு. அவர் சொன்ன முக்கியமான விஷயம், என்னுடைய தொகுதியில இருக்க மக்கள் அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்றதுதான். அங்க இருக்கிற தொகுதி மக்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு மத்த தொகுதியில இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி தான் பணம் சம்பாதிக்கிறீங்களா அப்படிங்கிறது இப்ப மக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தொகுதி மக்களுக்கே இந்த இலவச ட்ரீட்மெண்டா இருக்கட்டும், வருஷத்துக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரீயா கொடுக்கப்படுது. இப்போ மக்களுக்கு மத்தியில இந்த முழு உடல் பரிசோதனை எடுத்துக்கிட்டவங்க எல்லாருமே ஒருவேளை நம்மளையும் செக் பண்ணி நம்ம கிட்னியும் எடுக்கலான்றதை டெஸ்ட் பண்றதுக்காக தான் நமக்கு இந்த பரிசோதனை எல்லாம் பண்ணாங்களான்னு சொல்லி கலக்கத்துல இருக்காங்க. அந்த மருத்துவமனை சார்பில் இது வரைக்கும் நாங்க 200க்கும் மேற்பட்ட கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அறுவை சிகிச்சைகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு வீராப்பு விளம்பரம் பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு முறைகேடு இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இவ்வளவு ஏன், இதுக்கு மேல சொல்லப்படுற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, அந்த dhanalakshmi srinivasan காலேஜ் கட்டியிருக்க இடமா இருக்கட்டும், அந்த மருத்துவமனை கட்டியிருக்க இடமா இருக்கட்டும், அது மொத்தமுமே ஆக்கிரமிப்பு இடம் தான் அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. தன்னுடைய மகன் திமுக எம்எல்ஏவா இருக்கிறதுனால அதை ஒரு பெரிய விஷயமா தன்னுடைய சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கவங்க கிட்ட கொலை மிரட்டல் விடுத்து அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் இவ்வளவு விஷயத்தையும் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு தகவலா தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திருச்சி சிதார் மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயுமே பல முறைகேடுகள் நடந்திருக்கு. முக்கியமா இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதா இருக்கட்டும், அதாவது மக்களை ஏமாத்தி அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்கள இந்த கிட்னி குடுக்க வைக்கிறதுக்கா இருக்கட்டும், இதுக்காகவே தனியா ஒரு குழுவை அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இப்ப வெளியாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ BNS 2023 உரிய சட்டத்தின் பிரிவுகளுக்கு கீழே கேசஸ் எல்லாமே ஃபைல் பண்ணாங்க. இருந்தாலுமே ஆனந்தன் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. அதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சரியான முகாந்திரம் இல்ல, அதனால நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல, நீங்க ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுங்க, நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்லிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை இந்த திமுக எம்எல்ஏ இன்வால்வ் ஆயிருக்காருன்றதுனாலதான் எதுவுமே ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்களான்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கிட்ட கேட்டா இதுக்கு நீங்க என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுப்பீங்க, அதுக்கு என்ன அவர் பதில் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தா இது கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், தமிழகத்துல போதைப் பொருள் வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பெரிய மன்னனா பார்க்கப்பட்டது ஜாஃபர் சாதிக் தான். அந்த ஜாஃபர் சாதிக் திமுகவை சேர்ந்த நம்ம உடன்பிறப்புகள் கூட எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தாரு, எல்லாரு கூடயும் என்ன மாதிரி போட்டோஸ் எடுத்திருந்தாருன்றதை நம்ம பார்த்தோம். இன்னொரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஞானசேகரன் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ எடுத்த வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த மாதிரி முக்கிய குற்றங்களை தொடர்ந்து இப்ப திரும்பவும் இந்த கிட்னி திருட்டு அப்படின்னு வர்றப்போ இதுலயுமே திமுக எம்எல்ஏ இன்வால்வ் ஆயிருக்காருங்கிறப்போ கண்டிப்பா திமுக உடன்பிறப்புகள் இதை காப்பாத்ததான் ட்ரை பண்ணுவாங்களே தவிர மக்களுக்கு நியாயம் கிடைக்குமான்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் அது வழக்காக்கும்போது மறுபடியும் அந்த உரிமத்தை திரும்ப பெற்றுட்டு வருவாங்க. ஏன்னா அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள், பொருளாதார வலிமை பெற்றவர்கள், அவர்களால் அதை சாதிக்க முடியாதா என்ன?
இந்த dhanalakshmi srinivasan மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே பைரவா படம் பார்த்திருப்போம் இல்லையா? அதுல ஒரு சீன் வரும். எப்படின்னா, இந்த ஆபீசர்ஸ் எல்லாம் செக்கிங்க்கு வரும்போது ஃபேக்கா டாக்டர்ஸை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறது, இன்ஜினியரிங் காலேஜ்ல இருக்க ப்ரொஃபஸரை டாக்டர்னு சொல்றது, அடியாட்களை கூட்டிட்டு வந்து பேஷண்ட்ஸ்னு உட்கார வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. டெல்லியில இருந்து மருத்துவ குழு ஆய்வுக்கு வரும்போது அந்த பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல மக்களை ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வந்து ஒரு ஆளுக்கு 800 ரூபா அப்படிங்கிற கணக்குல அவங்கள பேஷன்ஸா அட்மிட் பண்ணி ஒரு பக்கம் கர்ப்பிணிகள், இன்னொரு பக்கம் வயசானவங்கன்னு கூட்டமா ஒரு வேன்ல கூட்டிட்டு வந்து அவங்கள பேஷண்ட்ஸ்ன்னு காமிச்சு ஏமாத்திருக்காங்க. ஒரு பக்கம் கிட்னி முறைகேடு நடந்திருக்கு, இன்னொரு பக்கம் ஃபேக் பேஷண்ட்ஸ்ன்னு வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் இடம் ஆக்கிரமிப்புன்னு கேஸ் வந்திருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் எப்படி எந்த ஒரு விஷயமும் வெளியவே வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கலாம். இன்னொரு பக்கம் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அதுக்கு காரணம் பின்னாடி இருக்க பின்புலம் dmk அப்படிங்கிறது தான். திமுகவை சேர்ந்த யாராக இருந்தாலும் நீங்க எந்த ஒரு குற்றம் பண்ணீங்கனாலும் அதை பத்தின கேள்வி வெளியவே வராது. அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்ற எல்லா ஓட்டையும் எங்களுக்கு தெரியுன்ற அந்த தைரியத்துலதான் இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இதை பத்தி ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சி பல வீடியோக்கள் எடுத்து அங்க இருக்கிற மக்கள் கிட்ட நேர்லயும் போய் பேசியிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கிட்னி முறைகேடு அப்படின்றது நடந்திருக்கு. அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஒரு கிட்னியை கொடுத்தேன், அப்ப எனக்கு கொடுத்த விலை 25,000 தான். நான் 26 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், அப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட தொகைன்றது 30,000 தான் அப்படிங்கிறது. அதை தொடர்ந்து இன்னைக்கும் அந்த கிட்னி முறைகேடு அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு.
நாங்கள் ஒரு 30 தான் கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்.
ஆ, ஆ.
இப்போ நம்ம ஒரே கஷ்டமாக இருந்ததுங்க. அவர் அவங்க அப்பா வந்து பட்டறைக்கு போயிட்டு இருந்தாங்க. வர 1000 ரூபா தான் வரும், இல்லைன்னா ஒரு 500 ரூபா தான் வரும், அதுக்கு மேலே வராது.
ம்.
அப்போ நான் நல்லா வீட்டில் தான் இருந்தேன். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் போயிட்டு வந்துட்டேங்க.
ம். எவ்வளோ கொடுத்தீங்க கிட்னி?
கிட்னி அவங்க கொடுத்தது ஒரு 30,000 40 தான் கொடுத்தாங்க. அது கோயம்புத்தூர் தான் கொடுத்தாங்க.
எந்த ஊரில் கொடுத்தீங்க? கோயம்புத்தூர். எந்த ஹாஸ்பிட்டலு?
அது என்னமோ ஆசை, அதெல்லாம் தெரியாதுங்க. கூட்டிகிட்டு போனாங்க.
யார் கூப்பிட்டு போனது?
அது இன்னொரு பொம்மை ஆம்பளைங்க.
புரோக்கரு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த ஊர்களை சுத்தி மட்டும் 2500க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல வருடங்களா 52க்கும் மேற்பட்டோர் ஒரே ஒரு கிட்னியோட தான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொன்ன விஷயம், நீங்க இந்த கிட்னி எல்லாம் எங்க போய் கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறப்போ ஒருத்தவங்க கோயம்புத்தூருங்கிறாங்க, ஒருத்தவங்க சென்னை தாம்பரம்ல இருக்க ஒரு தனியார் மருத்துவமனைன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த பெரம்பலூரும் இந்த திருச்சியும் மட்டும் பிரச்சனை கிடையாது. பல தனியார் மருத்துவமனைகள்ல இந்த மாதிரி மனித உடல் உறுப்புகளை இல்லீகலா எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இது கிட்னி மட்டும் தானா இல்ல வேற உடல் உறுப்புகளையும் எடுக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கறத மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர்கள் இதெல்லாம் விசாரிச்சு இதை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது மக்களினுடைய கோரிக்கையா இருக்கு.
இதுக்கு ஒரு முழுமையான ஒரு விசாரணை தேவை. என்னமோ விசாரணை கமிஷன் அறிக்கை வாங்கிட்டோம், இந்த 2 மருத்துவமனை லைசன்ஸை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், இதோட மூடிட்டோம் அப்படின்னு இல்லாமல் இது மூடக்கூடியது அல்ல, இது விரிவுபடுத்தப்பட வேண்டியது. முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் இதை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக சிந்தித்து இதற்கான ஒரு விரிவுபடுத்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவமனைக்கு போறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கறதையும் தாண்டி இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா ஏழை குடும்பத்தை சார்ந்தவங்களை டார்கெட் பண்ணி அவங்கள மூல செலவை செஞ்சு அவங்க கிட்ட இருந்து ஒரு உடல் உறுப்பை எடுத்து அதை பல லட்சத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னா தமிழகம் எந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு?
தமிழக மக்கள் எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கடமையா இருக்கு. இந்த கிட்னி ஸ்கேம் மட்டும் கிடையாது டிடி, மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமான ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நானே கண் கூட பார்த்திருக்கேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.